ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ரெண்டே கால் ஏக்கரால் எம்டி லேண்ட் ஒன்று சேலுக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். ஸோ மறக்காமல் Arun Real Estate சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இந்த லேண்ட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி பைபாஸுங்க, கிணத்துக்கடவு. கிணத்துக்கடவுலேருந்து வெறும் நாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குங்க. ஸோ போக்குவரத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. தார் ரோடு பேஸ்லேயே இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குங்க. இந்த லேண்டுக்கு ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா நல்லா லென்த்தாகவே இருக்குங்க. ஃபுல் லென்த்தாக இருக்குங்க. ஸோ நீங்கள் சைட்டு போடுறதுக்கு இல்லை கம்பெனிஸ் ஏதாவது கட்டுறதுக்கு நல்ல அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. ஸோ ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப லென்த்தியாக இருக்குங்க. சப்போஸ் நீங்கள் ஃபார்ம் லேண்டாக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். தண்ணீர் வசதியும் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா நல்லா வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாங்க. ஸோ தண்ணீருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காதுங்க. ஸோ நீங்கள் ஃபார்ம் லேண்டாக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த லேண்டுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஈஸ்வர் இன்ஜினியரிங் காலேஜுங்க, எப்பிங்கர் டூல்ஸ் கம்பெனி எல்லாமே பார்த்தீங்கன்னா பக்கம் பக்கம் அமைஞ்சிருக்குங்க. மெயினான ஏரியாங்க. போக்குவரத்துக்கு பார்த்தீங்கன்னா வந்து போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா சௌரியமான ஏரியாங்க. இந்த லேண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா கிணத்துக்கடவு பஸ் ஸ்டாப், அதாவது புது பஸ் ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா வெறும் மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் அமைஞ்சிருக்குங்க. ஸோ நல்ல ஏரியாங்க இது. நல்ல ரோடு பேஸும் பார்த்தீங்கன்னா நல்ல அருமையான ரோடு பேஸுங்க. பக்கத்தில் எல்லாமே பார்த்தீங்கன்னா தோப்புக்கு அமைஞ்சிருக்குங்க, தென்னந்தோப்புங்க. மண் வளம் பார்த்தீங்கன்னா நல்ல அருமையான மண் வளங்க. விவசாயம் பண்ணுறதுக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல அருமையான பூமிங்க. இது பார்த்தீங்கன்னா தனியாக அறுபத்தாறு சென்ட்டு தனியாக வேணாலும் பிரித்து கொடுத்துருவாங்க. தனியாக வேணாலும் நீங்கள் பிரித்து வாங்கிக்கலாம். நல்ல அருமையான ஏரியாங்க, நல்ல அமைதியான ஏரியா.
ஸோ இந்த லேண்டோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் பார்த்தீங்கன்னா ஒன்றரை கோடி ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதுலேருந்து பேசி கம்மி பண்ணி வாங்கி தரலாங்க. இந்த லேண்டை பற்றி வேறு ஏதாவது உங்களுக்கு டீட்டெயில்ஸ் தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற காண்டாக்ட் நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வேறு ஏதாவது உங்களுக்கு சேலுக்கு ப்ராப்பர்ட்டி ஏதாவது இருந்துச்சுன்னா Arun Real Estate contact பண்ணுங்கள், சேல் பண்ணி கொடுத்துர்லாங்க. ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம்.